துயரம், இருமாப்பு, கர்வம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உருவம் சிறைச்சாலை. திரைப்படத்தில் காட்டப்படுவது அனைத்தும் பொய். ஏ டிஎஸ்பி பிடி குட்ரா சந்திரிகா குமாரதுங்கே பண்டாரநாயக்கா உருவப்பொம்மையை அதே இடத்தில் எரித்த பெருமை எனக்கு உண்டு. ஒரு பானை கொடுப்பாங்க.
ஓ,
அந்த பானையில் தான் நம்ம வந்து கழிவறை போகணும், பானையில் தான் ஒன்றுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கொண்டே சாக்கடையில் கொட்டிட்டு கழுவி திருப்பி கொண்டாந்து வச்சுக்கணும். அந்த சித்திரவதை என்பது சாதாரணமானதல்ல.
ஓ,
பத்து விரல்களுடைய நகங்களில் குண்டூசி வைத்து அடிப்பார்.
குண்டூசி குத்திட்டு அதில் அடிக்க அடிக்கிறது,
சுத்தியல் வச்சு அடிப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு தொட்டியில் வந்து சிறுநீர் தண்ணியை நிரப்பி வச்சுப்பாங்க. அதில் மின்சாரத்தை பாய்ச்சி அதில் போய் ஒன்றுக்கு இருக்கணும். நம்ம பறவை மாதிரி கால் ரெண்டையும் விரித்து ரெண்டு பக்கமும் செயின் போட்டு, கை ரெண்டையும் ரெண்டு பக்கம் செயின் போட்டு விரித்து அந்த இடத்துல தொங்க விட்டுருவாங்க. புழல் சிறையில் என்னுடைய நண்பர் இப்போ தான் சிறையை விட்டு உள்ளே உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தார். என்னென்ன எப்படி நடக்குது அப்படின்னு, அரிசியில் கொள்ள, பருப்பில் கொள்ள, தப்பித்து செல்லாமல் இருப்பதற்கு மேலே மின்சார ஒயர்கள் சிறைக்குள்ளேயே.
தொட்டா விட்டு.
பெண்கள் சிறையிலேயே வந்து இந்த மாதிரி லெஸ்பியன் செக்ஸ் அதிகமாக இருக்கிறது என்பதை வெளியில் வந்து சொல்கிறாங்க. கொள்ளையடிக்கிற போலீஸ்காரனுக்கு உயர் பதவி கொடுக்குறாங்க, கொலை செய்ய தூண்டியவனுக்கு உயர் பதவி கொடுக்குறாங்க.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய ஆதரவாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட காலமாக நீங்க சிறையிலே இருந்திருந்தீங்க. கிட்டத்தட்ட பல மாதங்கள் உள்ளே மாறி மாறி இருந்திருக்கீங்க. பல ஜெயில்களை நீங்க பார்த்துருக்கீங்க. சிறை வாழ்க்கை எப்படி சார் இருக்கும் உள்ள? நீங்க சினிமாவில் காட்டுற மாதிரி இருக்குமா, இல்லை அந்த வடசென்னை படத்துல காட்டுற மாதிரி இருக்குமா, எப்படி சார்?
சூனியம், சூதாட்டம், வினை, கழுத்தறுப்பு, துரோகம், வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அத்தனையும் பொருத்தமான ஒரே இடம் சிறைச்சாலை.
சிறை தான்.
கேவலம், அவமானம், துக்கம், துயரம், இருமாப்பு, கர்வம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உருவம் சிறைச்சாலை. ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன்னா, மைசூர் சிறையில் இருக்கிறப்போ கழிவறைகள் இருக்காது. ஒரே அறைக்குள்ள ஒரு பானை கொடுப்பாங்க.
ஓ,
அந்த பானையில் தான் நம்ம வந்து கழிவறை போகணும், பானையில் தான் ஒன்றுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கொண்டே சாக்கடையில் கொட்டிட்டு கழுவி திருப்பி கொண்டாந்து வச்சுக்கணும்.
டாய்லெட்லாம் தனியாக இருக்காது.
இருக்காது. அதற்கு பிறகு நீண்ட நெடிய போராட்டங்கள் செய்து தான் மைசூர் சிறைக்கு வந்து கழிவறைகளை கட்டி அமைத்தார்கள்.
எந்த வருடம் சொல்றீங்க நீங்க?
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, மைசூர் சிறையில் இன வேறுபாடு அளவுக்கு அதிகமானது. தமிழர்கள் என்றால் விரோதிகளாக பார்க்கிற விடயம்.
வா.
அங்கே இருக்கிற காவலர்கள் கன்னடத்தில் திட்டுவதை நம்மால் காது கொடுத்து கேட்க முடியாது, அந்த அளவுக்கு திட்டுவாங்க. அது கர்நாடக மண்ணில். குல்பர்காவில் வந்து என்னை வந்து பிணைய கைதியாக, சிறை கைதியாக மட்டுமல்ல, பிணைய கைதியாகவே அரசுக்கு தெரியாமலேயே வைத்து சித்திரவதைப்படுத்தினார்கள். அந்த சித்திரவதை என்பது சாதாரணமானதல்ல.
ஓ,
பத்து விரல்களுடைய நகங்களில் குண்டூசி வைத்து அடிப்பார்கள்.
குண்டூசி குத்திட்டு அதில் அடிக்க அடிக்கிறது.
சுத்தியல் வச்சு அடிப்பாங்க. எனக்கு பத்து நகங்களும் கலட்டப்பட்டது.
வா,
அது மட்டும் இல்லை, ஒரு தொட்டியில் வந்து சிறுநீர் தண்ணியை நிரப்பி வச்சுப்பாங்க, அதில் மின்சாரத்தை பாய்ச்சிருப்பாங்க. அதில் போய் ஒன்றுக்கு இருக்கணும் நம்ம. அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு வெண்டி தொலைஞ்சிருவோம் நம்மளே. ஒன்றுக்கு வருதா வரலையாங்கிறதே தெரியாது. நான் மயக்கமாகி விட்டேன். இன்னொரு தண்டனை இருக்குது. நெஞ்சளவுக்குள்ள தண்ணி தொட்டிக்குள்ள நம்மளை இறக்கிடுவாங்க, புறங்கையை கட்டிடுவாங்க. மூணு நாள் இரவு பகல் அந்த தண்ணிக்குள்ளே நிற்கணும். வெந்துருச்சு உடம்பு. ஒன்றுக்கு இருந்தாலும் அதுக்குள்ளே தான் போகணும், கழிவு போனாலும் அதுக்குள்ளே தான் போகணும், தண்ணி தவிச்சாலும் அந்த தண்ணியை தான் குடிக்கணும், அதே தான் குடிக்கணும்.
அதுதான் குடிக்கணும். சாப்பிட்றாந்தா
வந்து கையை மட்டும் கழட்டி விடுவாங்க, அள்ளி திங்கணும் தண்ணிக்குள்ளே நின்றுட்டு.
தண்ணிக்குள்ளே, அப்பயும் தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும்.
தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும். இது கர்நாடகத்தினுடைய சித்திரவதை, கொடூரமான சார். இன்னொன்று இருக்குது, ஹேண்ட் லிஃப்ட்னு சொல்லுவாங்க. பறவை மாதிரி கால் ரெண்டையும் விரித்து ரெண்டு பக்கமும் செயின் போட்டு, கை ரெண்டையும் ரெண்டு பக்கம் செயின் போட்டு விரித்து அந்த இடத்துல தொங்க விட்டுருவாங்க.
ஓ, இந்த கேப்டன் படத்துல மாதிரி.
அது சப்பையை பழப்பாங்க. இதில் அப்படி இல்லை, விரித்து கட்டிடுவாங்க.
ஆ
கட்டிட்டு ஐம்பது கிலோ எடையுள்ள இந்த திராஸ் கல் இருக்குல்ல, சின்னதாக இருக்கும் பாருங்கள், அந்த கல்லை என்ன செய்வானுங்கன்னா ரெண்டு கல் நூறு கிலோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை கயிறில் கட்டி தொங்க விடுவாங்க இடுப்பில். அப்போ என்ன ஆகும்?
வா,
விரிஞ்சிடும் அப்படியே எல்லாமே. சிறுநீரகத்தில் மின்சாரம் பாய்ச்சுவது. உண்மையை சொல்ல சொல்லி. இன்னொரு சித்திரவதை இருக்குது. புள்ளப்பூச்சின்னு ஒன்று தெரியும் தெரியுமா?
ஆமா.
குப்பையை கிளறுமே அப்படி, அது ஒரு அஞ்சாறு பூச்சி பிடிச்சிருவான். கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அதுக்குள்ளே போட்டு கொட்டாங்குச்சி ரெண்டு பக்கமும் தொலையை போட்டு கயிறு கட்டி தொப்புளுக்கு நேராக வச்சுருவான்.
ஐயோ,
அது தப்பிக்கிறதுக்கு தொப்புளை போய் நோண்டும். அந்த கூச்சம் இருக்குல்ல, ஒரு அஞ்சு பூச்சி அதை ஒரு தொப்புளை நோண்டுனா என்னவா இருக்கும்?
அப்படியே ரொம்ப எப்படி வலின்னு சொல்ல முடியாது, இல்லை கூச்சம்னு சொல்ல முடியாது.
கூச்சம்னு. அப்படி ஒரு கொடுமையை அவர்கள். இதை விட இன்னொன்று, தலைகீழாக கட்டி தொங்க விட்டு மேலேருந்தே அடிச்சு வருவானுங்க, காலிலேருந்து இங்கெல்லாம் வச்சு அடி பிரிச்சுருவான். பெண்களுக்கு மார்பகங்களில் மின்சாரம் பாய்ச்சி, உயிர்நிலையில் மின்சாரம் பாய்ச்சி கிளிப்பு மாட்டிடும். வீரப்பனாரை காட்டி கொடு என்பதற்காக. என் தலைவர்களை ஒரு நாளும் காட்டி கொடுக்காமல் சித்திரவதைகளை அனுபவித்த பெருமை எனக்கு உண்டு. நிறைய பேர் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் தான் தமிழ் தேசியவாதி, நான் தலைவனையே பார்த்துட்டு வந்தேன். தருதலைகள், தலைவர்களோடு வாழ்ந்தவர்கள் நாங்கள். நாங்கள் எதை பேசுவது? ஈழத்திற்கு செய்த தியாகங்கள் இந்த நாட்டில் எங்களைப் போல எவரும் செய்தது. அண்ணன் குளத்தூர்மணி, ராமகிருஷ்ணன், புதுக்கோட்டை பாவாணன், எங்களை எல்லாம் ஆளாக்கி நிமிர்த்தி இந்த மண்ணில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் சுபா முத்துக்குமார், அண்ணன் மணிகண்டன், புதுக்கோட்டை மணிகண்டன், புதுக்கோட்டை சத்தியமூர்த்தி, ஏன் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற கே எம் ஷெரீப், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து இன்றைக்கு பிரிந்திருக்கிற சிவகங்கை மாவட்ட செயலாளர் மதிமுக புலவர் சே செவந்தியப்பன், எவ்வளவு தியாகங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற போது பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழகத்தில் சட்டமன்ற தீர்மானத்தை அம்மையார் கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தை புதுக்கோட்டையில் இருக்கிற அண்ணா சிலை அருகே சாக்கடைக்குள் புகுந்து காவல்துறையை ஏமாற்றி அந்த சட்டத்தை தீயிலிட்டு கொளுத்தியவனும் நான் தான். சந்திரிகா குமாரதுங்கே பண்டாரநாயக்கா உருவப்பொம்மையை அதே இடத்தில் எரித்த பெருமை எனக்கு உண்டு. ரெண்டு முறையும் கைது செய்யப்பட்டேன். திருச்சி சிறையில் தான் வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு சிறைக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
அப்படிங்களா சார்?
ஆமாம்.
இப்போ திருச்சி, இப்போ Puzhal, இப்போ தான் Puzhal, அப்போ சென்ட்ரலு, பாளையங்கோட்டை.
திருச்சிக்கு வந்து ஆ திருச்சிக்கு பு திருச்சிக்கு புகழ் என்னன்னு தெரியுமா? காக்கா கறி.
ஐயோ,
ஆமாம், காக்காயை பார்த்தோம்னா அடிச்சுருவோம். கோவைக்கு புகழ் என்னன்னு தெரியுமா? பெருச்சாளி, இல்லாட்டி பழந்தண்ணி வவ்வா.
எப்படி நீங்களே அடித்து சாப்பிடுவீங்க?
ஆமாம், நாங்களே அடித்து நாங்களே நாங்கள்லாம் விசாரணை கைதிகள் தானே. தண்டனை கைதிகள் என்பது வேறு, விசாரணை கைதிகள் என்பது. நீங்கள் கேட்டீங்க திரைப்படத்தில் காட்டுற மாதிரி. திரைப்படத்தில் காட்டப்படுவது அனைத்தும் பொய். அங்கே ரெண்டு பிரிவாக இருக்கிறார்கள். விசாரணை கைதி என்பவர்கள் ஒரு பிரிவு, தண்டனை கைதிகள் என்பது ஒரு பிரிவு. தண்டனை கைதிகளுக்கு தான் சீருடை கொடுப்பாங்க, வெள்ளை சீருடை. அவங்களுக்கு தண்டனை கைதி ஆயிட்டாங்கனாவே சிறைக்குள்ளேயே அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை கொடுப்பாங்க.
ஓ,
என்ன வேலை தெரியுதோ அந்த வேலைக்கு அவங்கள அமர்த்திடுவாங்க. அவங்களுக்கு மாத சம்பளம் உண்டு. உழைக்கணும். தறி நெய்ய பிரியா போய் நெய், திரைப்படம் ஓட்ட தெரியுமா ஓட்டு, முடிவெட்ட தெரியுமா முடிவெட்டு, ஆசாரி வேலை தெரியுமா ஆசாரி வேலையை பாரு, தோட்ட வேலை தெரியுமா தோட்ட வேலையை பாரு. சிறை வளாகங்களுக்கு இது அனைத்தும் இருக்கிறது. காய்கறியெல்லாம் அங்கிருந்து அடுப்பாங்க சமைக்கிறது.
அங்கேயே விளைய வைக்கிறது, அங்கேயே எடுத்துக்கிறது.
இயற்கையான சாப்பாட்டு முறை. தமிழ்நாட்டு சிறைகள் வந்து சற்று வித்தியாசமானவை. மைசூர் சிறையை விட சற்று நிறையவே வித்தியாசப்பட்டவை. நாங்கள்லாம் கோவை சிறையில் இருக்கிற போதே தனி தோட்டமே போட்டிருந்தோம்.
ஓ,
எங்கள் தோட்டத்துலேருந்து நாங்கள் மல்லி விதைச்சிருப்போம். அதுவும் கோவை வந்து எப்போதுமே குளிர் பிரதேசம், உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம்,
அப்படியே தக தக தகன்னு செடியெல்லாம் வரும். நாங்கள் பதினொன்றாம் பிளாக், வஉசி பிளாக்குக்கு பத்தா பத் பக்கத்து பிளாக், சிறைக்குள்ளேயே சிறை. எங்களுக்குன்னு தனி சிறை, கேட்டெல்லாம் தனி கேட்டு, தப்பித்து செல்லாமல் இருப்பதற்கு மேலே மின்சார ஒயர்கள் சிறைக்குள்ளேயே அவுட்டு.
தொட்டா அவுட்டு,
நாங்கள் இறகு பந்து விளையாடுவோம், கேரம் போர்டு அடிப்போம், பளிங்கி விளையாடுவோம், கோழிக்குண்டு, இதெல்லாம் சிறைக்குள்ளே நாங்கள் எங்களை நாங்களே செதுக்கிக் கொள்வோம்.
கோழிக்குண்டு.
அதிக நேரம் புத்தகங்களை படிப்போம்.
உலகத்தினுடைய முதன்மை புரட்சியாளர், உண்மை புரட்சியாளர் எர்னஸ்டோ சே குவேரா வாழ்வும் மரணமும் என்கிற சோர்சி காஸ்டனாடா எழுதிய புத்தகத்தை கோவை சிறையில் ஆறு முறை படித்தவன். தலையணை மாதிரி இருக்கும். தொள்ளாயிரத்தி ஆமாம் தொள்ளாயிரம் பக்கங்களுக்கு மேலே.
அவ்வளோ பெருசு.
அங்குதான் நாங்கள் பக்குவப்பட்டோம். சேவை பார்த்து தான் நாங்கள் பக்குவம் அடைந்திருக்கிறோம். சேவின் வரலாறு, மோட்டார் சைக்கிள் பயணம் என்கிற புத்தகம் எங்களை மேன்மைப்படுத்தியது.
ஆனா இப்ப இருக்கிற மாதிரி நிறைய போதைப் பொருள் புழக்கம்லாம் அப்ப இருந்துச்சு அப்படி சார்?
ஆ நல்ல கேள்விக்கு வர்றீங்க. போலீஸே பீடி விற்பான்.
ஓஹோ! பிளாக்ல விக்கிறதா எப்படி?
நீங்கள் கேட்டது அது எல்லாமே பிளாக் தானே, காசு தானே. நீங்கள் சிறைக்குள்ளே காசு வச்சுக்கக்கூடாது தெரியுங்களா?
ஆமா.
டோக்கன் தான். ஆனால் சிறைக்குள்ளே காசு இருக்கும்.
எப்படி?
அதெல்லாம் போலீஸ் வந்து க கமிஷன். நூறுரூவா அவன் பொண்டாட்டி வருது, குற்றவாளியினுடைய பொண்டாட்டி நூறுரூவா கொண்டு வந்து புருஷனுக்கு கொடுத்துட்டு போகணும்னு. அதை வாங்கி அவன் கொடுத்துட்டு வேணாம் போகும்போது இருபது ரூபா கொடுத்துரு, வாங்கிடுவான் போலீஸ். நீங்கள் சிறைத்துறை என்ன சாதாரணம்னு நினைக்கிறீங்களா? கேவலங்கட்ட துறையே சிறைத்துறை தான். படுமோசம். ஒரு தடவை சிரிச்சு கூடாது, சிரிச்சிடாதீங்க. கோவை சிறையில் பீடி குடிப்பான் ஒருத்தன். அவனுக்கு பீடி கிடைக்கல. இலையை சுருட்டி குடிச்சு பார்த்தான், போதை ஏறல, ஒழுங்கா இல்லை, புகையும் எல்லாம் ஆறி போகுது.
புகையும் வரல.
பீடி கேட்டு ஒரு போராட்டம் நடத்தினான் ஒருத்தன் சிறைக்குள்ளேயே.
சிறைக்குள்ளே.
புளிய மரத்தில் ஏறிட்டான்.
அடப்பாவி! ஆ.
நீங்கள் அந்த புளிய மரங்கள் சிறைக்குள்ளேயே வளர்க்க வளர்ப்பாங்க. ஏன் தெரியுமா சொல்லுங்கள்? வேப்ப மரத்தை வளர்க்கலாம் தானே, குளிர்ச்சி இருக்கிற மரங்களை வளர்க்கலாம் தானே, சூடு இருக்கிற மரங்களை மட்டுமே வளர்ப்பார்கள் சிறைக்குள்ளே.
ஆமா.
அதெல்லாம் சித்திரவதை. புளிய மரம் தான் எல்லா சிறையிலையும் அதிகமாக இருக்கும்.
ஆ.
அது ரெண்டு வகையில் பயன்படும். ஒன்று கரைக்கிறதுக்கு புளியும் எடுத்துக்குவான், இன்னொன்று வந்து வெப்பத்தை உருவாக்கக்கூடிய மரங்கள், மனிதனை கொல்ற மரம் தானே அதுவும்.
புளிக்கும் எடுத்துக்குவான்.
அந்த புளிய மரத்தில் ஏறிட்டான் ஒருத்தன் உச்சியில். மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அவன் ஒரு அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி, ஏ டிஎஸ்பி பீடி குடுறா, இல்லைன்னா குதிப்பேம்பான், மேலேருந்து குதிக்காமா. காவலர்கள் என்ன பண்ணுவாங்க? செத்து போனால் யார் நீதிமன்றத்தில் போய் பதில் சொல்கிறாங்க?
அவங்க தான் பொறுப்பு. காவலர்கள்.
கெஞ்சி கதறி கூத்தாடி அவனை இறக்குவாங்க. பீடி கிட்ட புளிய மரத்துக்கு கீழே வச்சுருவாங்க. இந்தா இருக்குடா, அட வாடா டேய் இறங்குடா, இன்னொரு கட்டு வேணுமா இந்த தரேன்டா, எப்படி இருக்கு வச்சிருவான். அவன் ஆசையோடு வந்து கட்டை புரைக்கிடுவான். சந்தோஷமாக ரூமுக்கு போயிடுவான். நைட்டு பத்து மணிக்கு மேலே அவனுக்கு லாடம் கட்டுவானுங்க பாருங்கள் போலீஸ்.
அவ்வளோதான்.
வச்சு செஞ்சிருவான். எங்கடா நேற்று புளிய மரத்தில் ஏறினவன்? இல்லைங்க அவன் மல்லாந்து கிடக்கிறான் ஹாஸ்பிட்டலில்.
ஒரு வாரம் ஆகும் எந்திரிக்க.
எந்திரிக்கிறதுக்கு ஆகும், நடக்கிறதுக்கே இப்போ பல மாதங்கள் ஆகும். வச்சு செஞ்சிருவானுங்க போலீஸ். சிறைக்குள் ஒரு மிக அகிம்சை போராட்டம் ஒன்று நடக்கும். தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம்,
தட்டுக்கு வைப்பினா புரியல சார்.
சாப்பிட மறுக்கிற போராட்டம், பட்னி போராட்டம் தான் அது.
ஓ! பட்னி போராட்டம் மாரி.
தட்டை கவுத்துட்டோம்னாவே சிறைத்துறை அலறும், அதிரும். நாங்கள் நடத்தியவர்கள். கோவை மத்திய சிறையில் காலையில் தூங்கி சொன்னால் சுப்பிரபாதம் போடுவான்.
ஆ.
நாங்கள் பார்த்தோம், என்னடா சுப்பிரபாதம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
எத்தனை கைதியில எத்தனை மதத்தை தாண்டி இருக்காங்க.
ம் அங்கே இஸ்லாமிய போராளிகள் நிறைய பேர் மேட்டு பிளாக்னு ஒரு பிளாக்கில் உட்காருமான். அங்கே தான் அன்சாரியிலேருந்து முபாரக்லேருந்து எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க. நம்மளுடைய நெருங்கிய தோழர். ஏன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு போராளியும் கூட அங்கே தான் தங்கியிருந்தார். அவரை என்கவுண்டர் பண்ணாங்க. அவர் ஒரு கருப்பு பூனை வளர்த்தார். அதாவது என்னென்னா, இந்த காலையில் சுப்பிரபாரதத்தை நிறுத்தணும், தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம் நடத்துகிறோம், மூணு வேளையும் சாப்பிட மறுக்கிறோம். அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தைன்றாங்க, பாட்டு நிப்பாட்டு.
நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆ சார் நிப்பாட்டினாங்க. அதற்கு பிறகு என்ன பாட்டு போடலாம்? பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க. இன்று வரை கோவை மத்திய சிறையில் அந்த பாடல் தான் ஒளிபரப்பு செய்யப்படுவதாக எனக்கு தகவல்.
ஓ சூப்பர், பொதுவான பாட்டு.
பொதுவான பாட்டு, சினிமா பாட்டு. காலையில் பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும். இப்படி சிறைத்துறையை அதிர வைத்தவர்கள் நாங்கள். அது மட்டும் இல்லை, கோரிக்கைகளை முன்வைக்கிற போராட்டமாக இருந்தால் உடனடியாக தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம். இதை விட இன்னொன்று இருக்குது, டெப்டேஷன் ஒன்று. திருவாடனை கிளைச்சிறையினுடைய அதிகாரி ஒருத்தர் முருகேசன் எங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டார். இந்த பதினொன்றாம் பிளாக்கில் வந்து பதினோரு அறைகள் இருக்கும். நாங்கள் ஒரு ஆறு ஏழு அறைகளில் இருப்போம். கடைசி அறையில் பார்த்தீங்கன்னா மெத்த கட்டியிருக்கும். அதில் போய் படுத்துக்கிட்டு புத்தகம் படிப்போம். அப்படி என்னுடைய இனிய நண்பர் ஏழுமலை என்கிற அன்றில் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தார். வீரப்பனாருடைய முக்கிய தளபதிகளில் ஒருவர், ராஜகுமாரை அழைத்து சென்ற வழக்கில் அவர் வந்து சிறைப்படுத்தப்பட்டார். அவர் புத்தகம் படிக்கிறதுக்காக அங்கே போய் படுத்துருவார். இந்த டெப்டேஷனில் வந்த முருகேசன் ஒரு அதிகாரி ஒருமையில் பேச ஆரம்பித்தார். கதவெல்லாம் சாத்திட்டு உள்ளே வச்சே வெளுத்து வாங்கணும். படிப்பதற்கு தடை போடுகிற அதிகாரி நீ யார்? எங்கள் அறை அது, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், சிறை விதிகளை மீறாமல் நாங்கள் படிக்கிறோம், அவ்வளோதான், எங்களை பண்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு தடை போட்ட முருகேசனை ஓட ஓட விட்டு அடித்த பெருமை எங்களுக்கு உண்டு. அந்த அதிகாரியை உடனே நீக்கினாங்க.
ஓ, இஷ்யூ பெருசாகிடுச்சு.
பெருசாகிடுச்சு, சிறை முழுக்க பரவிடுச்சு அந்த செய்தி. அதற்கு பிறகு எங்களெல்லாம் சிறையிலிருந்து மாற்றணும்னு வேற பேசினாங்க. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு சிறைக்கு அனுப்புங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சிறை அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாங்க. பிரிச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம் தான். இப்படியான சம்பவங்கள்.
ஆனால் இப்போ அந்த ஒரு சில சிறையில் வந்து எல்லாரும் தங்கி இருக்கும்போது அங்கேயே பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்களே, உண்மைதானா? எப்படி சார்?
ஆமாம், இப்போ நான் தங்கியிருந்த அறை வந்து ஒரு பத்துக்கு பத்து கூட இருக்காது, அஞ்சுக்கு அல்லது ஆறுக்கு ஆறு அவ்வளோதான் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு மேடை மாதிரி கட்டி மேலே ப கழிவறை, ஒரு சின்ன தடுப்பு சோறு வச்சுருப்போம் உட்காந்து மரசலாக இருக்கிறதுக்கு மட்டும். ஏன்னா கதவு வந்து கம்பி கதவு தான், இந்த மாதிரி கதவு இருக்காது.
ஆமாம்,
நம்ம இப்போ கழிவறையில் உட்காந்தோம்னா வெளியில் போகிறவன் வரவன்லாம் பார்ப்பான்.
கண்டிப்பாக.
அதுக்காக அந்த சுவரை கொஞ்சம் உயர்த்தி கட்டியிருப்பான். படுக்கிறதும் அதுதான், பேழ்கிற இடமும் அதுதான்.
ஐயோ, தண்ணி.
தண்ணி வரும், மின் விசிறிகள் இருக்காது, எப்போதுமே மின்சாரங்கள் உள்ளே இருக்காது. நீங்கள் விளக்கே அந்த கதவுலேருந்து தான் அடிச்சு வரும். ஏன் மின்சாரத்தை தொட்டு செத்து போயிட்டோம்னா அப்போ அந்த தண்ணி கோயம்புத்தூர்ல எல்லாம் வந்து சிறுவாணி தண்ணியை உங்களுக்கு தெரியும், கழிவறைக்கு பயன்படுத்துவார்கள்.
ஆமாம், ஃபேமஸ்ஸு.
இங்கே குடிப்பதற்கு தண்ணி இல்லை. அதே மாதிரி எங்கள் சிறைக்குள்ளே நாங்கள் இருந்த இடத்துலையே வந்து நீர் நீர் தொட்டி கட்டியிருப்பாங்க பெருசு. நாங்கள் எல்லோரும் ஒன்றா குளிப்போம். நல்லா அழகாக டைல்ஸ்லாம் ஒட்டி அழகான தண்ணி, சிறுவாணி தண்ணி. கோவை மத்திய சிறையை பொறுத்தவரை வந்து சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா அந்த வவ்வால்கள் கிளம்புற நேரத்தை குறி வச்சுக்கிட்டே இருக்கும் அடிக்கிறது. அது ரெக்கையில் அடித்தா கீழே விழுந்துடும்.
கல்லெடுத்து.
ஓட்டை ஓட்டை விழுந்துருச்சுன்னா கீழே விழுந்துடும், பிடிச்சிருவோம். நாங்கள் தான் சமைப்போம்.
ஓ,
சோறு மட்டும்தான் அவங்க குடும்பாங்க. நாங்கள் எங்களுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள். அன்னைக்கு பொடா சட்டத்தில் வந்து புதுக்கோட்டை பாவாணன் புலிகளுக்கு ஆதரவு நிலை எடுத்ததால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். எங்களோட பொடா கைதியாக இருந்தார். நாங்கள் என்ன சமைக்கிறோமோ அதுதான் அவரும் சாப்பிடுவார். ஆனால் சிறையில் ஒரு சில மதானின்னு ஒரு கேரள ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் கோவை குண்டு வெடிப்பு வழக்கில் அவர் கைதாகி ஹாஸ்பிட்டல் பிளாக் அப்படிங்கிற இடத்துல அவரை வச்சுருந்தாங்க. நாங்கள் தினந்தோறும் போய் அவரை சந்தி பேசி அரசியல் குறித்து பேசுவோம். அன்றாட நிகழ்வு அரசியலை கலந்து ஆலோசிப்போம். எப்படிலாம் நடக்கும். திரையரங்கு உள்ளே இருக்கிறது, படம் பார்க்க போவோம். நூலகம் மிக பிரமாண்டமாக இருக்கிறது. எந்த நூலை வேணாலும் நாங்கள் எடுத்து படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சிறை என்பது ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகிற இடமாக மாறும். ஆனால் இப்போ இருக்கிற காவல்துறை அப்படி இல்லை. காவல்துறை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
இப்போ என்ன சார் கரண்ட் அப்டேட் என்ன?
கரண்ட் அப்டேட் வந்து அமைச்சர்களோடு அதிகாரி தொடர்பில் இருப்பார்.
ஓ,
சிறைக்கு வருகிற உணவுப் பொருட்களில் கொள்ளையடி கொள்ளையடிக்கிறது.
ஆ
இந்த முதல் வகுப்புன்னு ஒன்று உருவாக்குவாங்க தெரியுமா உங்களுக்கு? உள்ளே லெஸ்பியன் செக்ஸ் இருக்குது, ஹோமோ செக்ஸ் இருக்குது சிறைக்குள்ளே இன்றைக்கி இருக்குது.
ஆ
வேறு வழி. இந்த சிறையில் வந்து தண்டனை கைதிகள் வந்து பல ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். சிறை கைதி அதாவது இருப்பாங்கல்ல கைதி, ஆயுள் தண்டனை கைதி.
ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயுள் தண்டனை கைதி,
அதில் விசாரணை கைதியாக இருக்கிற ஒருத்தன் வேலைக்கு வைப்பாங்க. ஒரு அஞ்சு வருஷம் விசாரணையில் இருக்கிறவன், ரெண்டு வருஷம் விசாரணையில் இருக்கிறவன் வேலைக்கு வைப்பாங்க.
ஆ எதுக்கு அது?
வச்சு தான் ஆகணும். இப்போ ஒரு பேராசிரியர் அங்கே வந்திருந்தார், மனைவியை கொன்னுட்டு.
ஆ
இப்போ அவர் வந்து முதல் வகுப்பு, ஏன்னா அவர் வந்து பல்கலைக்கழகத்தில் பட்டயம் பெற்றவர். சிறை விதிப்படி ஏதாவது பல்கலைக்கழகத்தில் பட்டயம் பெற்றவருக்கும் வருமான வரி கட்டுகிறவர்களுக்கும் முதல் வகுப்பு. அவருக்கு முதல் வகுப்பு. அவருக்கு எடுபிடி வேலைக்கு ஒருத்தர் இருக்கணும். அந்த வேலைக்கு வச்சுருந்தவன் ஹோமோ செக்ஸ், அது என்ன லெஸ்பியனா ஹோமோவோ சொல்கிறாங்க, அந்த செக்ஸ் வச்சுக்குவான்.
ஆ
இப்போ நீங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா பெண்கள் சிறையிலேயே வந்து இந்த மாதிரி லெஸ்பியன் செக்ஸ் அதிகமாக இருக்கிறது என்பதை வெளியில் வந்து சொல்கிறாங்க. சிறை காவலர்களே வந்து லெஸ்பியன் செக்ஸில் ஈடுபடுவதாகலாம் செய்தி. கொள்ளையடிக்கிறது எப்படின்னு சொல்லிடுறேன். வாங்குகிற பொருளை கொள்ளை.
இந்த கொடுக்குறான்ல பொருள், அதில் பலகார வகையெல்லாம் கொடுக்கக்கூடாது. சார் ரொம்ப ஆசைப்படுறாரு கொடுக்கணும் சார். சரி கொடு, இரநூறுவா காசு கொடுத்துருக்கு.
ம்.
இது போலீஸ் கொள்ளை. பீடி வாங்கி உள்ளே கொடுப்பான். கஞ்சா போலீஸ் விற்றுருக்குறாங்க புழல் சிறையில்.
ஆ.
அந்த அயோக்கிய பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுறது? இன்றும் விற்கப்படுவதாக உள்ளே இருந்து வருகிற தகவல். இந்த பெரிய கோடீஸ்வரன் பொருளாதார குற்றப்பிரிவில் கைதாகி உள்ளே போகிறான் பாருங்க, அவனை காக்கா பிடிச்சுவானுங்க போலீஸ்காரன். ஐயா உனக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், ஏன்னா வெளியில் வந்து என்னை கவனிச்சுக்கணும்னு சொல்கிறது. ஏன்னா பணம் இருக்குல்ல கோடிக்கணக்கில், அவன் கொள்ளையடிச்சு வச்சிருப்பான் பொருளாதார குற்றப்பிரிவில் வந்து மாட்டிட்டு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியோ மேக்ஸு அது இது ரொட்டு ரோஸ்க்குலாம் வசூல் பண்ணாங்களே மக்கள்கிட்ட இருந்து பல ஆயிரம் கோடிகள்.
ஹிஜாவு.
ஆ கிஜாவு இதெல்லாம் அங்கே தானே இருந்தாங்க.
நம்ம தேவநாதன் கூட அங்கே தானே இருந்தார்.
ஆ இவர் இங்கே அவர் கொடுத்துருக்காங்க.
இப்போதான் ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
அப்போ இந்த மாதிரி கோடீஸ்வரங்களை உள்ள காக்கா பிடிக்கிற வேலையை போலீஸு வந்து அழகாக செஞ்சுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆ அதெல்லாம் அவங்க காசு தானே.
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க.
இன்றைக்கி மாட்டுக்கறி வேணும் இரவுக்கு வறுவல், போலீஸை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு காசு வாங்கிக்கும்.
ஆ.
எல்லாமே நடக்கும். காசு அவர்கிட்ட இல்லையா வெளியில் கொண்டாந்து கொண்டாந்து காசு கொடுக்குறதுக்கு ஆள் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே
இல்லை எப்படி சொல்ல முடியும்? ஃபோனையும் அவங்களே கொடுத்துருவாங்களா எப்படி?
எல்லாமே நீங்கள் போலீஸ்கிட்ட போன்னு கேட்டால் கொடுத்துருவான். பேசிட்டு தரேன் சார் என் பொண்டாட்டிகிட்ட. ஆ ஓகே இந்தா பேசிடு, யாரும் பார்க்கக்கூடாது, சீக்கிரம் சீக்கிரமா ஆயிரரூவா காசு கொடுத்துரு.
ஒரு ஃபோனுக்கு
ஆ எப்படி வருமானம்?
நல்லா பழைய வருமானமாச்சே.
நீங்கள் வெளியில், நான் அந்த காவலர்களுக்கு சொல்லுவேன், வீதியில் நின்று கஞ்சா விற்கிறவன்ட்ட போய் கை நீட்டி காசு வாங்குறதும், பத்து மணிக்கு மேலே சாராயம் விற்கிற கடையில் போய் கை நீட்டி காசு வாங்குறது, அந்த பிராத்தல் நடக்கிற லாட்ஜுக்கும் கீழே நின்றுக்கிட்டு காசு வாங்குறது, மாட்டுக்கறி கடையில் போய் பகலிலேயே மாமூல் வாங்குறது, அந்த போலீஸுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து சிறைத்துறைக்கு போங்க, இதை விட கூடுதலாக இங்கே சம்பாதிக்கலாம். இந்த ஆட்சி முறைகள் அப்படித்தான் இருக்குது. இன்னொன்று என்ன தெரியுமா, டெண்டர் எடுப்பான் உள்ள சிறைக்குள்ளேயே, தேட்டர் டெண்டர்,
ஓ,
நிழல் டெண்டரு, இது எல்லாமே போலீஸ்காரனுடைய உறவினர்களே எடுத்துருவான். ஏன்னா போலீஸ்காரங்க தான் கட்டிங் வருது நிறையா.
Okay okay. உள்ளே எப்படி தேட்டர் டெண்டர்னா புரியல சார், எப்படி ப படம் ஓட்டுறாங்களா?
இப்போ தே படம் ஓட்டணும்ல அவனை டெய்லி.
எப்படி வாரம் வாரமா எப்படி? ஆ.
இப்போ அந்த டெண்டர் பூரா போலீஸ்காரனே எடுத்துருவான். புழல் சிறையில் என்னுடைய நண்பர் இப்போ தான் சிறையை விட்டு உள்ளே உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தார். என்னென்ன எப்படி நடக்குது அப்படின்னு, அரிசியில் கொள்ளை, பருப்பில் கொள்ளை, காயில் கொள்ளை, மளிகை பொருட்களில் கொள்ளை, விவசாய பொருட்களில் கொள்ளை, தறி நெய்யப்படுகிற இடத்துல கொள்ளை, எல்லா துறையிலும் கொள்ளை. அந்தந்த அமைச்சர்களுக்கு கட்டியும் போதுன்னு சொல்கிறான். எப்படி இருக்குது சிறை? மனிதனை பக்குவப்படுத்துகிற இடமாக சிறைச்சாலை இல்லை, மேலும் குற்றவாளி ஆக்கி கொடுமைக்குள்ளாக்குறது தான் சிறை. இன்னொன்று தெரியுமா, நான் கேள்விப்பட்டேன், பக்கா பழைய திருடன் ஒருத்தன் உள்ளே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். எங்காவது கொள்ளையடிக்கணும், பணம் தேவைப்படுதுன்னா போலீஸே உள்ளேருந்து யாருக்கும் தெரியாமல் இரவில் அனுப்பிச்சி விட்டு கொள்ளையடிச்சிட்டு திருப்பி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் நீ உள்ளே வந்துரு.
ஓ,
அந்த பணத்தை வந்து எங்கே செட்டில் பண்ணுமோ அங்கே செட்டில் பண்ணிடு, உனக்கு உன் குடும்பத்துக்கு பணம் போயிடும், என் குடும்பத்துக்கு நான் பணம் எடுத்தேன். இப்படியெல்லாம் நடப்பதாக செய்திகள்.
எப்படி சார் இத்தனை அடுக்கு பாதுகாப்பு தாண்டி எப்படி போக முடியும்?
இல்லை, அதெல்லாம் அதிகாரி மட்டத்தில் தொடர்பு இருக்குது.
பெரிய டீலு.
ஆ அதெல்லாம் கொலைகாரனே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தனை கொலை பண்ணோம்னா சிறைக்குள்ளே கொலையை ஏற்கனவே செஞ்சவன், நுணுக்கமாக கொலை செஞ்சவன், அவனை இரவே எடுத்து போய் முடிச்சுவிட்டு திருப்பி நீ சிறைக்கு வந்துரு. இதெல்லாம் ஆய்வு செய்யப்பட வேண்டும். நம்மளுக்கு கிடைக்கிற தகவலை சொல்கிறேன் எல்லாம்.
இல்லை, சிறையிலே திட்டமிடுறாங்க நம்மள, ஒரு மிகப்பெரிய ஒரு டானை
இப்போ நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருந்தாங்க, யார் திட்டமிட்டது? நாகேந்திரன் ஒரு ஒரு ரவுடி கும்பல் தான் சிறைக்குள்ளேயே வந்து ஆயுள் தண்டனை கைது வந்து வேலூர் சிறையிலே உட்காந்து திட்டம் தீட்டுறான்னு சொன்னால், அப்போ சிறை வந்து பக்குவப்படுத்தப்படுகிறதா எப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆயுள் தண்டனை கைது.
சிறைக்குள்ளேயே ஒருத்தன் உட்கார்ந்து திட்டம் தீட்டுறான்ல, அந்த திட்டத்துக்கு பின்னால் இருப்பவர்கள் யாருன்னு இதுவரை காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கா? சிறைக்குள்ளே எப்படா நீ திட்டம் தீட்டின, வெளியில் வந்துச்சு, எப்படா உனக்கு தகவல் வந்துச்சு, இப்படி ஒரு ஆளுமை இருக்கிறானே, இப்படி இவன் இந்தந்த ஏரியாவுக்கு நகல்றானே, இந்த தலைவன் இப்படி போறானே, அவனை பழுதி இருக்கணும், நீ முடிச்சு விடு.
அதானே எப்படி இந்த நியூஸ் வெளில வந்துச்சு?
உளவுத்துறையே இந்த வேலைகளை செய்வதாகவும் தகவல் இருக்கிறது. நீங்கள் கோ நுங்கம்பாக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து கொன்னாங்க. கடைசியாக அந்த கொன்ன பொண்ணுனுடைய காதலன்னு ஒருத்தனை அடையாளப்படுத்தினாங்க தெரியுமா?
ஆமா,
கரண்டை கடிச்சு பிடிச்சி செத்து போனான்னு அறிவிச்சாங்க. அந்த கொலைக்கே பார்த்தவன் அவ்வளோதான். எப்படி மாற்றி விட்டாங்க?
அவன் குற்றவாளி கிடையாது.
குற்றவாளியே இல்லை. இதுதான் அதிகார வர்க்கத்தினுடைய வேலை திட்டம்.
இப்போ அவனே இப்போ சாக்கடிச்சு சாவறான்னா என்ன பண்ணியிருப்பான்? அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்களா எப்படி?
அடிச்சே கொண்டுட்டு சாக்கடிச்சிடுச்சு, இவன் கரண்டை கடிச்சிட்டான்ட்டான். நிறைய நடக்குதுல்ல அந்த மாதிரி. இப்போ லாக்அப் டெத்து எப்படி நடக்குது நம்ம தான் பார்த்தோமே. அஜித்குமார் லாக்அப் டெத்து எப்படி நடந்திருக்கு? தோல் உரிச்சு போய் நிற்கிறாங்கல்ல காவல் அதிகாரிகள் ஒரு அஞ்சு பேர். அப்போ அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு அண்டர் டீலிங் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் சொல்கிறேன், நூற்றுக்கு எண்பது சதவீதம் காவலர்கள் பொறுக்கித்தனமானவர்கள் தான் வேலை செய்கிறார்கள். இருபது சதவீதம் பேர் தான் நல்லவர்கள் இருக்கா. அந்த நல்லவர்களை பார்க்கிற போதும் நான் பார்க்கிற பார்வை மோசமாக இருக்கு.
இவர் அப்படியா இருப்பாரோ?
இருப்பாரோ? ஆனால் அந்த நல்லவர்களுக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன். இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், இந்த தேசத்தை பண்படுத்தக்கூடிய காவலர்கள், அவரெல்லாம் வாழ்த்தணும், அவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கணும். கட்டிங்க வாங்குறவனுக்கு பதவி கொடுக்குறாங்க, கொள்ளையடிக்க கொள்ளையடிக்கிற போலீஸ்காரனுக்கு உயர் பதவி கொடுக்குறாங்க, கொலை செய்ய தூண்டியவனுக்கு உயர் பதவி கொடுக்குறாங்க. சண்முக சுந்தரம்னு ஒருத்தன் கவின் படுகொலையில் திட்டம் திட்டினதே அவன் தான், ஆனால் அவனுக்கு பதவி உயர்வு இனிமே கிடைக்கும். வீரப்பனார் என்கிற மகத்தான மனிதரை கொன்னதற்காக எவன் கொன்னானே தெரியல, செத்து போன பணத்தை சுட்டவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்த தேசம் இது. செத்து போன பிணத்தை சுட்டவர்கள் மட்டுமல்ல, நாடகம் நடித்தவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு இந்த தேசத்தில். அது சிறைத்துறையும் காவல்துறையும் கெட்டு சீரழிஞ்சு போய் கிடக்கு.
இப்போ இதுல இப்போ பெண்கள் சிறை எப்படி சார் இருக்கும்?
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம போனதில்லை. அங்கே அளவுக்கு அதிகமாக லெஸ்பியன் செக்ஸ் புரளுகிறது என்று சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு ரவுடி கும்பலாக இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு கருப்பின ஒரு பெண்ணு புழல் சிறையில் வந்து ரவுடி, மிகப்பெரிய ரவுடி, அது என்ன சொல்லுதோ அதான் அங்கே நடக்கும்னு சொல்கிறான்.
ஆமா,
அப்போ உள்ள அந்த ரவுடியை உருவாக்குவது காவலர்கள் தானே.
தெரியாம இருக்குமா?
எப்படி தெரியாமல் இருக்கும்?
எல்லாமே. நீங்கள் கஞ்சா வேணுமா, ஹெராயின் வேணுமா, போதைப் பொருட்களில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு போய்.
ட்ரிங்க்ஸ் இருந்தாலும் அலவுடு.
ஆமாம், எவனுக்கு தெரியும்? பாட்டில் வாங்கி கொடுத்துவிட்டு, சின்ன பாட்டில் தானே, இடுப்பில் சுருக்கி கொண்டே போலீஸே கொடுத்துவிட்டு ஒரு பா நீங்கள் ஒரு பீடி, நான் இருக்கும்போது சொல்கிறேன், நான் சிறையில் இருக்கிற காலத்தில் ஒரு பீடி கட்டி வெளியில் வந்து வெறும் பதினோரு ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ விற்றாங்க அந்த காலத்தில். ஆனால் சிறைக்குள்ள வந்து நூற்றி இருபது ரூபா
அப்பா.
சம்பாரிச்சது காவல்துறை. இப்போ அது இல்லாமல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்றைக்கி பீடி கட்டி எவ்வளோன்னு எனக்கு தெரியலை.
இல்லை, அதை விட அதிகமாக இருக்கு இன்னைக்கு.
இப்போ வந்து ஐநூறுரூவா வாங்குவான். ஐநூறுரூவாய்க்கு தான் மதிப்பு இருக்கும். இப்படித்தான் காவல்துறை வந்து சிறைத்துறையில் வந்து நடக்குது. கேவலம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா படுமோசமாக சிறைத்துறை இயங்கி கொண்டிருப்பதை பார்க்க முடியும்.
இல்லை, ஒரு குற்றவாளி உள்ளே போகும்போது இப்போ ஃபுல்லாக செக் பண்ணணும்னு சொல்கிறாங்க சார். அது மாதிரி செக் பண்ண மாட்டாங்களா இப்போ எப்படி சார்?
அதாவது நான் முதவே சொன்னேன், சந்திரிகா குமாரதுங்கே பண்டாரநாயக்கா குடும்ப அவியராக எரிச்சது. நீதியரசர் வந்து என்னை கொண்டு திருச்சி சிறைக்கு அனுப்பணும். என்னை வந்து எப்படி அனுப்புகிறாங்கன்னா புதுக்கோட்டை கிளை சிறைக்கு அனுப்புகிறாங்க. அந்த போலீஸ் என்னை பார்த்துட்டு யாருன்னே என்னை தெரியாமல் நான் ஒரு அரசியல் கைதியாக போகிறேன். என்னை வந்து எல்லாத்தையும் உரின்னா உரிய முடியாதுன்னு, உரிய முடியாது, நான் இந்த சிறையில் இருக்க முடியாதுன்னு. அன்னைக்கே உடனே அந்த சிறைத்துறை அதிகாரிகிட்ட நான் கடுமையாக இருக்கு, நான் அந்த சிறையில் இருக்க முடியாது, இருந்தால் தூ போட்டு சாவேன்னு, இது சிறையே இல்லைன்னு, அது வசூல் மையம், நிர்வாண கோலத்தோடு நிப்பாட்டணுங்கிறான்.
ஐயோ,
அது எப்படி அது சாத்தியம்? புதுக்கோட்டை கிளை சிறை, பாஸ்டல் சிறையில் இது நடந்தது எனக்கு.
இல்லை எல்லா இடத்துலையும் இப்படி தான் நடக்குமாமா சார்? ஃபுல்லாக நியூட்ரலாக நிற்க வச்சு தான் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் சொன்னாங்க.
முதல்ல அதாவது என்னென்னா, உடைகளை கலட்டுவது மச்சத்தை காட்டணும், அடையாளப்படுத்துவதற்கு அது தேவைப்படும். நீ உடை எதுக்கு கலட்ட சொல்கிற? அதில் என்ன? அது அடிமைப்படுத்துவது, மனிதர்களை மனிதனை அடிமைப்படுத்துகிற கொடுமை சிறையில் இருக்குது. போனோன்னா எல்லாத்தையும் கலட்டு, நீதிமன்றத்தின் மூலமாக தான் நான் சிறைக்கு வரேன், நீ நேரடியாக என்னை சிறைக்கு கொண்டு வரல. சிறைக்கு வருவதே நீதிபதி சொன்ன அடிப்படையில் தான் என்னை ரிமாண்ட் பண்ணுவாங்க. அப்போ நீதிபதியை நீ மதிக்கிறியா மதிக்கலையா? நீதிபதி சொல்லை கேட்கிறதா கேட்கலையா காவல்துறை? அப்புறம் நாங்கள் பரிசோதனை. ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியே மருத்துவ பரிசோதனைன்னு ஒன்று நடக்கும்.
ஆமாம்,
அதெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு அப்புறம் என்ன சட்டையும் பேண்டையும் கழட்ட சொல்கிறேன். அப்போ உங்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது? அவமானப்படுத்தும்.
கேட்டால் இப்போ இந்த சினிமாவில் கட்டுற மாதிரி இந்த ஆசன வாயிலெல்லாம் கஞ்சா கடத்திட்டு போவாங்க.
அது நடக்கலாம், அதுக்கெல்லாம் போலீஸே பாதுகாப்பு கொடுப்பான். நீங்கள் ஆசன வாய் இல்லைங்க, வாயிலே இல்லைங்க, இப்போல்லாம் நேரடியாக காவல்துறை தாங்க. இப்போ எவனுக்கா ரிஸ்கே எடுக்க வேணாம்.
ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
காவல்துறையிட்ட காசு கொடுத்தா சிறைக்குள்ளே கஞ்சா போயிடும், ஹெராயின் போயிடும், உயர் ரக அந்த போதைப் பொருட்கள் க சிறைக்குள்ளேயே நீங்கள் புழல் சிறையை அறிவிக்காமல் போய் பரிசோதனை பண்ணுங்க, அத்தனை அந்தரங்களும் வெளிவரும். அரசு செய்யுமா? அமைச்சர் முதல் கட்டியும் போதில்ல, அப்புறம் எப்படி அதை நடத்துவாங்க?
இல்லை, அப்பப்போ ரைடு போகும்போது ஏகப்பட்ட ஃபோனு சிக்குது அப்படிங்கிறாங்க.
சிக்குந்தான். இப்போ நான் சிறையில் இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பரிசோதனை நடக்கும். நாங்கள் உண்மையிலேயே என்ன செய்வோம்னா கத்தி வச்சுருப்போம். எதுக்கு வச்சுருப்போம்னா நாங்களே சமைக்கிறதுனால காய்கறி வெட்டுறதுக்கு பிளேடு வச்சுருப்போம், சேவும் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு குழா, இரும்பு குழா கீழே தண்ணி குழா போகும்ல, அதுக்கு கீழே ஒன்றே பதிச்சு வச்சுருவோம். மெட்டல் டிடெக்டர் வந்து பரிசோதிக்கணும்னா இரும்பு எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் கீக்கின்னு கத்தும்.
ஆமாம்,
இரும்புக்கு கீழே இரும்பு வச்சா எப்படி கத்தும்? வித்தியாசமாக கத்துமா? கத்தாதே. அப்போ அந்த கத்தியும் பிளேடும் இரும்புக்கு கீழே தான் இருக்குது, அதை கண்டுபிடிச்சிட மாட்டேன் மெட்டல் டிடெக்டர். சிறைக்குள்ளேயே நாங்கள் ஏமாத்தினோமே, தெரியும் காவலர்களுக்கு இவங்கள்ட்ட கத்தி இருக்குது, இவங்கள்ட்ட பிளேடு இருக்குன்னு தெரியும், கண்டுக்க மாட்டான். இப்போ எங்களை வந்து கேட்டால் பிரச்சனை, சிறை முழுக்க ஆய்வு பண்ணும்போம்,
கண்டிப்பாக.
காவலர்களை ஆய்வு பண்ணணும்னு சொல்லுவோம். நீங்கள் சிறை முழுக்க ஆய்வுங்கிறத விட அங்கே வேலை செய்யக்கூடிய காவலர்களை ஆய்வு பண்ணணும்னு நாங்கள் கோரிக்கை வைப்போம். நடத்துவாங்களா? ஏன் எல்லா காவலர்களும் குற்றவாளியாக தான் உள்ளே வரான். நாங்களாக பேசிக்கிறதுங்க. நம்மளாவது ஏதோ ஒன்று செஞ்சோம் பண்ணணும் சிறைக்கு வந்துட்டோம். இவன் என்ன பாவம் செஞ்சான்னு தெரியல, டெய்லி சிறைக்கு வந்துட்டு போகிறான். யோசிச்சு பாருங்க நீங்கள். ஆனால் அவர்களுக்கு ஆதாரம் இல்லாமல் சிறைத்துறைக்கு வர மாட்டார்கள்.
ஓ,
அவர்களுக்கு அன்றாட வருமானம் இல்லாமல் சிறைத்துறைக்கு மாற்ற எவனா இருந்தாலும் ரெண்டு நாள் கூட தாங்க மாட்டான் காவலர்.
ஏன்னா அது ஒரு சிறை தானே.
ஆமாம், ரெண்டு நாள் கூட அந்த காவலர் வந்து அங்கே வேலை செய்ய முடியாது கட்டிங் இல்லைன்னா. அவன் என்ன நினச்சி வரான்?
இல்லை, கேட்டு வருவாங்களா சார், எனக்கு இங்கே இந்த சிறையில் தான் போஸ்டிங் போடுங்க அப்படின்னு.
இல்லை, சிறைத்துறையில் வந்து போஸ்டிங் கிடச்சிச்சின்னா மகிழ்ச்சி அடைவான், அப்பா நிம்மதிரா வாழ்க்கை, நல்லா சம்பாதிக்கலாம். சிறை என்பது மக்களை பண்படுத்துவதல்ல, மக்களை புண்படுத்துவது. அதிகாரிகள் மட்டத்தில் தன் வருமானத்தை பெருக்கிக் கொள்வது. புழல் சிறையில் நடக்காத அட்டுழியங்களே இல்லை, அவ்வளோ நடந்துகிட்டு இருக்கிறதாக நம்மளுடைய தம்பிகள் சிறைக்கு போயிட்டு வந்து சொல்கிறாங்க. சிறைகள் சீர்திருத்தம் செய்யப்படுமா? இந்த திருட்டு மாடல் அரசியல் எதுவும் நடக்காது.
கண்டிப்பாக சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.